தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை சரியாக காலை ஆறு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்று, அதாவது நேற்றைய அறிக்கையில் இன்று அதிகாலைக்குள் மழைப்பொழிவானது டெல்டா கடலோரத்தின் பகுதிகளில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவானது டெல்டா கடலோரத்தின் பகுதிகளில் ஆங்காங்கே, அதாவது குறிப்பாக தெற்கு டெல்டா முனைப்பகுதிகள்னு சொல்லலாம், வேதாரண்யம் உள்ளிட்ட அந்த ஒரு இடைப்பட்ட அந்த ஜோன்ஸில் ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசாக மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு தொடங்கியிருக்கும். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய மணி நேரங்களில் தென் கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்டங்கள் பகுதிகளிலையும் மழைப்பொழிவானது படிப்படியாக மழைப்பொழிவின் தாக்கம் என்பது அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தற்பொழுது தமிழகத்தின் வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இலங்கைக்கு கிழக்கு புறமாக நேற்றைக்கு நீடிக்கப்பெற்றிருந்த அந்த சுழற்சியானது தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு பகுதியாக உள்ளீடாக இலங்கையின் மீது அமையப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதன் காரணமாக கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது தற்பொழுது டெல்டாவின் தெற்கு பகுதி ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வெப்பம் உயர்வுக்கு பின்பு மேலும் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பட்சத்தில் இன்னும் கூடுதல் பரப்பில் உள் மாவட்டங்களில் சில இடங்களில் ஆங்காங்கே மழை பொழிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது அதற்கான ஏற்றச்சூழல் என்பது பார்க்கும் பொழுது இந்த நிகழ்வு தெற்காக பயணித்தால் அது டெல்டாவிற்கு சற்று, அதாவது வடக்கு புறமாக வரைக்குமே சென்று கொடுத்து அப்படியே விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது சற்று மேற்கு புறமாக இன்னும் தள்ளி குமரிக்கடல் வழியாக அப்படின்ற மாதிரி இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் பரப்பில் உள்புற மாவட்டங்கள் வரைக்குமே சென்று தென்மேற்கு மாவட்டங்கள் கூட கூடுதல் பரப்பாக அமையப்பெறும் வாய்ப்பும் இருக்குது. இது வந்து ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இது பெரியதளவுக்கு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது டெல்டா கடலோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது புதுச்சேரிக்கு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வந்து அது ஏறி வருதோ அப்படின்னும் பொழுது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய எதிர் எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த நிகழ்வு தற்பொழுது இப்போ இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கப்பெற்று வரக்கூடிய ஒரு நிகழ்வு. காற்றின் ஏற்றம் என்பது தற்பொழுது டெல்டாவின் தெற்கு புறமாக நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பால் இதை மழைப்பொழிவு அங்கே உருவாக்கும் சூழ்நிலையும், அதனைத் தொடர்ந்து உயரழுத்த பகுதிகள் ஆனது அந்த குளிர்காற்றின் சதவீதம் என்பது ராஜஸ்தான் தரைவழி பகுதிகளிலிருந்து வந்து அப்படியே மத்திய இந்திய தரப்பகுதிகள் ஒடிசா மற்றும் தெற்கு ஆந்திராவை சுற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு வட மாவட்டங்களில் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதன் காரணமாக குளிர்காற்று குளிரின் சதவீதமும் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த நிலை என்பது வட மாவட்டங்களில் தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக அடுத்து பதினான்கு தேதி பதினைந்து தேதி காலகட்டங்கள் வரைக்கும் இருந்தாலும் அதன் தொடர்ச்சியாக பதினாலு பதினைந்து தேதிக்கு பிறகு மீண்டும் ஒரு சுழற்சியானது வங்கக்கடல் மத்திய பகுதிகளுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதாவது தாய்லாந்து வளைகுடா பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அடுத்த நிகழ்வின் காரணமாக கிழக்கு காற்றின் அலைவுகளை சற்று கூடுதல் பரப்பாக ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து பதினாறு பதினேழு தேதிகளில் ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது கிழக்கு காற்றின் அலைவுகளால் வரக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, விட்டு விட்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு போல மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த பிறகும் அடுத்தபடியாக நிலநடுக்கோட்டு ஒட்டி பகுதிகளில் இந்த நிகழ்வுகள் சுழற்சிகள் இந்த இணைப்பு சுழற்சிகளாக பிணைக்கப்படுகின்ற ஒரு சுழற்சிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி சென்று குமரிக்கடலில் தற்பொழுது பயணித்து அந்த மாலத்தீவு பகுதிகளில் நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு செயலிழந்து கொண்டே வரக்கூடிய சூழ்நிலை. இப்போ இந்த நிகழ்வு இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு குமரிக்கடலில் ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு நிகழ்வுகள் என்பது இதுவும் படிப்படியாக அப்படியே திரும்பவும் மீண்டும் அது ஈர்க்கப்பெற்று குறிப்பாக சொல்லணும்னா சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியானது உருவாகி அங்கேயே நிலை பெற்று இருக்கக்கூடிய ஆணித்தனமாக நிலை பெற்று இருக்கக்கூடிய நிகழ்வானது படிப்படியாக அது தீவிரமடையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இருபது தேதி கடந்து அந்த நிகழ்வு தீவிரமடைவதற்கான சுவா சாத்தியக்கூறுகள் தென்படக்கூடியன்ற ஒரு நிகழ்வு இப்போ வரைக்குமே அது ஆணி அடித்த போல் அங்கேயே நின்று சுழலக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கண் தெரியக்கூடிய கண்டினியூஸாக இது மூமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் அதற்கு காற்றானது தெற்கு காற்று நீராவி காற்றுதல் கூடுதலாக கிடைக்கப்படும் பட்சத்தில் கிழக்கு காற்றின் அலைவுகளையும் ஈர்க்கப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் தீவிரமான ஒரு நிகழ்வாக கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கப்பட்டது தாழ்வு மண்டலம். அது பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்ஸில் கண்டிப்பாக நம்ம வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் நம்ம உடனுக்குடன் நம்ம அறிவிக்கின்றோம். இன்றைக்கு மழைப்பொழிவானது டெல்டா கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு படிப்படியாக டெல்டாவின் ஒட்டியுள்ள உட்புற பகுதிகளுக்கும் அவ்வப்பொழுது புதுச்சேரிக்கு வடக்கே சற்று அதனுடைய தீவிரம் தெரிந்தாலும் அது படிப்படியாக மீண்டும் தெற்கா தெற்காக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு மதிய வேளைகளில் மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை, திருச்சிக்கு தெற்கு புறமாக அவ்வப்பொழுது உள் மாவட்டங்களில் சில இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தென் கடலோரத்தை ஒட்டி பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், அப்படியே உட்புற மாவட்டங்கள் சில இடங்களில், ராமநாதபுரம் மாவட்டம் இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே மதுரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலையும் திண்டுக்கல் போன்ற மா திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் தேனி இப்படி பார்க்கும் பொழுது, அதாவது தேனி மீன்ஸ் அது உள்ள அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் இடங்கள் சொல்லலாம். திருநெல்வேலி, தென்காசி, ராஜபாளையம் போன்ற பகுதிகளுக்கு ஒரு மழை வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு தூத்துக்குடி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை, இன்றைக்கும் நாளை சற்று கூடுதல் பரப்பில் அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி முன்னேறி வரும்பொழுது இன்னும் கூடுதல் பரப்பாக இருக்கும். சற்ப தற்பொழுது தெற்காக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படியே சென்றால் மழைப்பொழிவின் தீவிரம் சற்று குறைந்தும் காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல் இலங்கையை நான் சொல்லவில்லை என்று நினைக்காதீர்கள். இலங்கைக்கும் மழைப்பொழிவு அமையும் வாய்ப்பு தான் இது. ஏன்னா இலங்கை தான் இதை ஒட்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இலங்கையில் மழைப்பொழிவு இருக்கும் கண்டிப்பாக. அவர்களை குறிப்பிடாத காரணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வெள்ளப்பெருக்கு பாதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இது வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இலங்கைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாகத்தான் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. குளிரலையின் தாக்கங்களும் சரி, வரக்கூடிய அந்த நிகழ்வுகள் உருவாகி வரக்கூடிய சூழ்நிலைக்கு ஏ ஏதுவான ஒரு டெம்பரேச்சர்ஸாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குமரிக்கடல் ரேஞ்சஸ்லேயும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழ இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நிகழ்வுகள் மென்மேலும் தெற்கு நோக்கி வந்தக்கூடிய வண்ணமாக இருக்கும் பட்சத்தில் தென் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா மாவட்டங்கள் மற்றும் இலங்கைகளுக்குத்தான் மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். அதிகபட்சமாக நிகழ்வுகள் தீவிரமாகி மேலே வரும் பொழுதுதான் மேலே சற்று வடக்கு நோக்கி உள்ள வட உள் மாவட்டங்கள், வடக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் சென்று கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக என்பது இந்த நிகழ்வுகள் எல்லாம் உள்ளீடாக தமிழகத்தின் ஊடாக பயணிக்கும் பொழுது அவர்களுக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் வாய்ப்பாக அமையும். அந்த அமைப்புகள் என்பது தீவிர நிகழ்வு என்பது மாத இறுதியில் நாம் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. பதினைந்து பதினாறு காலகட்டங்களிலையும் மழைப்பொழிவு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் கொண்டு வந்து அந்த மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பு அது அந்தளவுக்கு சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லாமல் ஒரு வெல்மார்க் லோ ப்ரெஷர்ஸ்னு சொல்லலாம். அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோடு இணைந்த சுழற்சியாக வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவும் இலங்கை ஊடாகத்தான் வரும். அதாவது இப்போ இலங்கைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய நிகழ்வு அது வந்து சற்று இலங்கைக்கு வடக்கு புறமாக இருந்து மன்னார் வளைகுடா அதை ஒட்டிய பகுதிகளுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பால் இன்னும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு ஏறி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் நம்ம உடனுக்குடன் நம்ம அறிவிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.